பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா, பில்லி சூனியமெல்லாம் வைக்க முடியுங்களா? அதெல்லாம் உண்மைங்களா இல்லையா? பலிக்குமா? இல்லை நம்ம ஞானத்தால் அதை வந்து எடுக்க முடியுங்களா? வெல்ல முடியுமா?
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய வேள்விகள்லாம் நடத்துகிறாங்க, யாகங்கள் வளர்க்குறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்க. ஒரு நல்ல காரியத்துக்காக நல்ல வேள்விகள் நடத்துகிறாங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து இதை இந்த மாதிரி அபிசார யோகம்னு சொல்லி அந்த காலத்துலேருந்தே வச்சுருக்காங்க. எல்லா மதங்கள்லையுமே இந்த மாதிரி ஒரு இருட்டு கிரிகை நீட்டு சொல்லி இந்த பைபிள் வசனத்தில் கூட ஒன்று வருது, அந்தகார கிரியை நீட்டு சொல்லி அந்தகார கிரியையில் ஈடுபட்டுறாதுங்க நீட்டெல்லாம் சொல்லி தடை பண்ணுற மாதிரிலாம் வந்திருக்கு. அதனால் அந்த மாதிரிலாம் சிலதெல்லாம் இருக்குது. எல்லாமே என்னங்கன்னா நம்முடைய மனோசக்தி இந்த மாதிரி சில சக்திகளை நம்ம அப்படி ஏவல் பண்ணுறது அங்கிற மாதிரி இதுகளில் ஏதோ ஒரு வகையில் இவங்க அந்த வேள்விகள் பண்ணுறது அப்படி இப்படிலாம் சிலதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம அதை தடை, அதனால் என்னன்னு சொன்னால் அதை யாருமே என்கரேஜ் பண்ணுறது, எல்லா மார்க்கத்துலேயுமே அதை என்கரேஜ் பண்ணுறதில்ல. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ புத்தர் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், புத்தர்கிட்ட ஒருத்தர் ஒரு சீடனாக ஒருத்தர் சேர்றார். அவர் ஒரு பாப்புலரானவர் தான். அவர் ஒரு பிரபல்யமான ஒருத்தர், ஒரு முனிவர் மாதிரி ஒரு அந்த இதில் அந்தஸ்தில் உள்ளவர். அவர் வந்து புத்தர்கிட்ட சீடனாக வந்து சேர்றார். சேர்ந்துட்டு ஒரு நாள் வந்து அந்த புத்தர்கிட்ட கேள்வி ஒன்று கேட்குறார். நான் உங்களை வந்து நீங்கள் ரொம்ப பாப்புலராகி வர்றதை எனக்கு பிடிக்காம நான் உங்களுக்கு எதிராக சில இந்த மாதிரி ஏவல்கள் சூனியங்கள் இதெல்லாமே பண்ணினேன். ஆனால் அது உங்களுக்கு அது ஒன்றுமே வேலை செய்யலை, ஏன் உங்களுக்கு எதிராக அது வேலை செய்யலைன்னுட்டு கேட்குறார். அப்போ புத்தர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இப்போ உனக்கு எதிராக ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்க, ஒரு மாமரம் இருக்குது. நீ அந்த மாமரத்தை நோக்கி ஒரு கள்ளத்துக்கு எறிகிறான், அது அந்த மாமரத்து மேலே பட்டு ஹிட் ஆகுது. அப்போ அந்த மாமரத்தில் உள்ள பட்டையை வந்து உடைச்சி ஏதாவது ஒரு வகையில் சேதப்படுத்தும். இப்போ நீ வந்து எரிஞ்ச கல், இப்போ எரிகிற கல்லுக்கு நேரே அந்த மாமரமே இல்லைன்னு வச்சுக்க, உன் கல் என்ன ஆகும்? அது அப்படியே போய் பலமளந்து கீழே விழுந்தும். அதனால என்னன்னு சொன்னால், இப்போ இங்கே என்னையை பொறுத்தளவில் நீ எரிஞ்சது கல்லை தாக்குற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது, நான் நீட்டு எதுவுமே கிடையாது, இங்கே வெறும் வெட்ட வழி தான் இருக்குது. அதனால் எதுவுமே இங்கே தாக்குறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால் நீ என்ன பண்ணினாலும் இங்கே ஒன்றுமே பண்ணாது. நாங்கள் ரியாக்ட் பண்ணுறதுக்கோ அட்டாக் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு நபரே கிடையாது. இப்போ இதுதான் வந்து ஒரு ஞானியினுடைய ஒரு நிலைப்பாடு. அதனால் நம்ம ஞானத்தினோட இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அங்கே நான்கிற அம்சத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். அதனால் நாம் வந்து ஒரு வெட்ட வழியாக மாறிடுறோம். அதனால் எல்லாமே ஊடுருவி போயிடுது, இங்கே எதுவுமே அட்டாக் பண்ணுறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இது வந்து ஒரு ஞானியை பொறுத்தளவு உள்ள ஒரு அம்சம். நம்ம எல்லாருமே ஞானி ஆகி இதிலிருந்து நம்மளை காப்பாற்றிட முடியுமா நீட்டு பார்த்தான்னு சொன்னால், இப்போ நம்ம அணுகுமுறையில் யாருமே ஞானி ஆயிடலாம், அதில் ஒன்றும் சிறப்பு பிரச்சனை கிடையாது, யார் வேணாலும் ஞானி ஆயிடலாம். ஒரு சராசரி மனிதனுடைய நிலைமை என்ன? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராமங்கள்லேயே சில வழக்குகள்லாம் உண்டு. இந்த மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தர் இந்த மாதிரி செய்வினை பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், ஏதோ ஒன்று பண்ணிட்டான்ங்கிற மாதிரிலாம் சிலதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக ஒரு ஏன்னிட்டு ஒருத்தர் பிங்கிறவர் மேலே ஒரு செய்வினை வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஏவலோ என்னத்தை ஒன்று பண்ணி ஏங்கிறவர் பியை நோக்கி வச்சிடுறாரு. இப்போ என்ன பண்ணுவாருன்னா ரெண்டு பேருமே எதிரிகள். சப்போஸ் ஏதோ ஒரு இந்த பிங்கிறவருடைய வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அப்போ ஒரு ஏயை இன்வைட் பண்ணுறாரு, அந்த ஃபங்க்ஷனுக்கு வான்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாரு. அப்போ ஏயும் வந்து பியினுடைய வீட்டுக்கு போனாருன்னு சொன்னால் அங்கே அவர் சாப்பிட மாட்டார். சாப்பிட்டாருன்னா அந்த உறவு இதாயிரும். அப்போ அந்த என்னன்னு சொன்னால் அந்த ஏவல் பண்ணது வந்து அங்கே வேலை செய்யாமல் போயிடும். இதில் என்ன ஒரே ப்ராப்ளம் என்ன இதுன்னு சொல்லி சொன்னால், இப்போ அந்த ஒரு மரம், ஒரு கல்லை தூக்கி மரத்தை எறிகிறோம். அந்த மரத்தில் படலைன்னு சொன்னால் கல் வந்து பலம் இழந்து கீழே விழுந்துடும். ஆனால் அந்த மாதிரி ஏவல் பில்லி சூனியங்கள்லாம் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், அந்த தடுக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் அது வந்து அப்படியே பலம் இழந்து கீழே விழாது. தடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னா என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே ரவுண்ட் பண்ணி புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேர்ந்துடும். யார் ஏவுனாங்களோ அவங்களே ஹிட் பண்ணிடும். அதனால தான் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ அந்த ஏவல் பண்ணினவங்க வந்து அந்த எதிரியார் யாரை நினைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. கதையோட கடைசி வரைக்கும் அவங்க எதிரியாக தான் அவங்க பிஹேவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்க வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இதில் என்ன தாத்பரியம் இதில் இருக்குன்னு சொல்லி சொன்னால், இது நண்பர்களுக்கு இடையில இந்த ஏவல்கள்லாம் வேலை செய்யாது. அவர் வேணால் நம்மளை எதிரியாக நினச்சிட்டு போகலாம். ஆனால் நாம் வந்து அவரை நண்பராக நம்ம கருதி அவர் மேலே நமக்கு எதிராக ஏதோ ஒன்று பண்ணியிருக்காருன்னு சந்தேகம் இருந்துன்னு சொன்னால் அவரை நீங்கள் நன்மை செய்யணும்னு அவசியம் இல்லை. அவரை நீங்கள் உங்கள் மனசளவில் நண்பராக ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவருக்கு என்ன நல்லது பண்ணலான்னுட்டு சொல்லி நீங்கள் உங்கள் மனசளவில் நினச்சா கூட போதும். அந்த அவர் ஏவல் வந்து பண்ணினாருன்னு சொன்னால் அது அப்படியே ரிட்டர்ன் ஆகி அவருக்கே போய் ஏவனவருக்கே போய் சேர்ந்துடும். அவர் ஏவருக்கே போய் சேரணும்னுட்டுலாம் நம்ம நினைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது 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 அந்த தன்மை அப்படி தான் இருக்கும் அது. அதனால் நம்ம வந்து யாரை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை. நாம் யாரையுமே எதிரியாக்காமல் இருந்தால் போதும். நமக்கு எதிரின்னு சொல்லி யாருமே இல்லை, எல்லாருமே நமக்கு வேண்டியவங்க தான்ட்டு சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் இந்த பில்லி சூனிய ஏவல்கள் எதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய தேவை.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.